ஹாய் சகலகலா டிவியில அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
Bus, இது என்ன டிரான்ஸ்ஃபார்மர்னா ஐசோலேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர். ஸ்டெபிளைசருக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் அது வேற, யூபிஎஸ் யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் அது வேற. பட் ஆனால் இது பார்த்தோம்னா ஐசோலேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர். ஐசோலேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது சில பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்காங்க. நல்ல வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது இதோட கான்டாக்ட் நம்பரு, Stabilizer மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இடம், குட்டி இடம் எல்லாமே ஷேர் பண்றேன். ஸ்ரீதர் வணக்கம். ஸ்ரீதர், நம்ம சகலகலா டிவி நேரம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்,
sakalakala tv சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
வாழ்த்துக்கள், வணக்கம். சரி சார், இப்போ நான் கேட்குறேன், இப்போ வந்து இது வந்து ஐசோலேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர் நான் சொல்லிட்டேன்.
ஆமாம்,
இந்த ஐசோலேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர் எங்கெல்லாம் யூஸ் ஆகுது, நார்மலான Stabilizer டிரான்ஸ்ஃபார்மருக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு சொல்லுங்க.
ஐசோலேஷன் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எங்கெங்கெல்லாம் எர்த்திங் ப்ராப்ளம் இருக்கோ, சப்போஸ் சிஎன்சி இண்டஸ்ட்ரீஸ், இல்லை மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸு மேஜராக வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸுக்கு ரொம்ப சென்சிட்டிவ் வோல்டேஜ் தேவை. ஸ்மால் எர்த் வோல்டேஜ் வந்து 0 வோல்ட் கேட்பாங்க அவங்க. அதில் அந்த 0 வோல்ட்டு அதில் வந்து சர்வோலியோ வேறு எந்த டிரான்ஸ்ஃபார்மரும் கிடைக்காது.
சரி. ம்
இந்த ஐசோலேஷன் டிரான்ஸ்ஃபார்மரில் மட்டும்தான் கிடைக்கும். இது
சரி, அப்போ நானா கேட்குறேன், நார்மலான Stabilizer தான் எர்த்து கொடுக்குறோம், நியூட்ரல் கொடுக்குறோம், ஃபேஸ் கொடுக்குறோம், கரெக்டாக? அது வந்து சிங்கிள் ஃபேஸ் ஆகுது, த்ரீ ஃபேஸாக இருந்தாலும் கரெக்டா?
கிடையாது கிடையாது. கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட்.
சரி, அப்போ அப்படி இருக்கும்போது அதுலேயே எர்த்து கிடைக்குது, அப்புறம் இதில் வேற தனியாக இது எதுக்கு ஐசோலேட் பண்ண?
கிடையாது. நீங்கள் வந்து ஸ்டெபிளைசரில் பண்ணுறீங்க, அவ்வளோதான். வர இன்கமிங் மெயினை தூக்கி எர்த்து பண்ணுறீங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
சரிங்களா? வர இன்கமிங் ஈபியில் கொடுக்குற எர்த்தை வந்து தூக்கி இங்கே ஸ்டெபிளைசரில் கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
பட் இதில் வந்து அப்படி கிடையாது. இதில் வந்து 3 வைண்டிங் வருது. இதில் ஒரு ஃபேஸ் வைண்டிங், இன்னொரு ஃபேஸ் வைண்டிங், இன்னொரு ஃபேஸ் வைண்டிங், 3 ஃபேஸ்.
சரி, இது த்ரீ ஃபேஸ் இது.
இது
இதுக்கும் கெப்பாசிட்டிலாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு. 5 kV இருந்து 500 kV வரைக்கும் இருக்கு.
இது என்ன கெப்பாசிட்டி?
இது 10 kV.
10 kV. இது என்ன பர்பஸ்க்காக இப்போ?
இது வந்து ஆக்சுவலி வந்து ஒருத்தர் வந்து மெடிக்கல் மிஷினுக்காக ஆர்டர் பண்ணிருக்காரு.
ஆ O ah ஆ
I think so, because எதுக்குன்னு தெரியாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து அவர் கேட்குற அந்த மெத்தடு அந்த மெட்டீரியல் வந்து K1. அதில் வந்து ஐசோலேஷன் டிரான்ஸ்ஃபார்மர்ல 2-3 மாடல் இருக்கு.
சரி,
நார்மல் ஐசோலேஷன் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு.
ஓகே.
அது வந்து you can use it anywhere.
ஆ
அது எர்த்திங் கிடைக்கிறதுக்கோ கிடைக்கலன்றதுக்கோசரம் அது வந்து சாதாரணமாக இருக்கும்.
சரி.
அது வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று நார்மல், அது வந்து சிஎன்சி இண்டஸ்ட்ரீஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா வந்து எர்த்திங் வோல்டேஜ் மிஷினில் வந்து 0 எர்த் வோல்ட்டுன்னு கேட்பான் அவன்.
ஆ
அது வந்து 0 எர்த்துன்றது வந்து நம்ம ஈவியில் சான்ஸே கிடைக்காது.
ஏன்னா நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் எப்படி பார்த்தாலும் எவ்வளோ வோல்டேஜ் வரும்?
20 வோல்ட், 30 வோல்ட், 10 வோல்ட் அப்படி வரும்.
8-10 வோல்ட்டு கண்டிப்பாக டிஃபரன்ஸ் வரும். மல்டிமீட்டர் வச்சா தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பாக டிஃபரன்ஸ் வரும், கண்டிப்பாக வரும்.
ஸோ அந்த 8-10 வோல்ட்டு கூட டிஃபரன்ஸ் இருக்கக்கூடாது, ஜீரோ பண்ணணுன்றதுக்காக இந்த மாதிரி ஆக்சிடென்ட்.
இருக்கக்கூடாது. இந்த ஐசோலேஷன் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்றோம் நம்ம.
ஓகே, புரியுது புரியுது.
சரிங்களா? இப்போ பர்பஸ், இந்த பர்பஸ் எப்படின்னா இது வந்து K is equal to 1 சொல்லுவாங்க.
ஆ
K is equal to 1ன்றது வந்து இது வந்து எப்படின்னா மிஷினோட மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோட கரண்ட் வந்து டபுள் சைடு ஈவன் ஆகிறதுக்கு.
ஓ ஆ ஆ டபுள்.
இப்போ ஒரு சைடில் வந்து அவங்களோட இன்புட் சைடில் வந்து வோல்டேஜ் டிராப் ஆகுது. அப்போ என்ன ஆகும்? Automatic timer sensing amps will be increase.
ஆமாம்,
இல்லை வோல்டேஜ் ஜாஸ்தியாக இருந்தாலும் அதோட ஆம்பியரேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ இதை இம்பிடன்ஸ் மேலே மேட்ச் பண்ணுறதுக்கோசரம் இது மூலமாக ஐசோலேஷன் பண்ணி K is equal to 1ன்றது மெயினாக இதுவே இதுதான். ஸோ இன்புட்ல என்ன கரண்ட் வருதோ அதே current you can get the output side.
அப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இது Stabilizer கிடையாது, இதுக்கப்புறம் Stabilizer போட்டாகணும். கரெக்டா?
அதே தான் சார்.
கரெக்டா போட்டுக்கலாம்.
Stabilizer இருந்தா போட்டுக்கலாம், போட்டுக்கலாம்.
அப்போ ஃபர்ஸ்ட் இபில கொடுக்க வேண்டியது இங்கே தான், இதுக்கப்புறம் தான் Stabilizer, சர்வோ ஸ்டெபிளைசரோ.
இங்கே தான் அப்படியும் கொடுக்கலாம், இப்படியும் கொடுக்கலாம். ஸ்டெபிளைசரோட சர்வோ அவுட்புட் தூக்கி இதில் கொடுக்கலாம்.
Okay okay.
சர்வோட அவுட்புட் கொடுத்தாலும் நீங்க சர்வோவோட இபி வந்து எர்த்திங் வந்து இபில இருந்து எர்த் தான் கொடுக்குறீங்க.
ஆ எர்த்து. ஆமாம்,
ஆனா இதுக்கு அப்படி கிடையாது. இபியோட எர்த்தை கொடுக்கக்கூடாது, இபியோட எர்த்தை கொடுக்கக்கூடாது. இதுக்கு மிஷினோட எர்த்தை கொடுத்துக்கணும்.
மிஷினோட எர்த்து கொண்டு வந்து கொடுத்துடணும். ஓகே,
அப்ப என்ன ஆகும்? நியூட்ரலோட என்ன வோல்டேஜ் கிடைச்சாலும் அந்த மிஷினோட கிரவுண்ட் ஆகி ஜீரோ ஆயிடும்.
புரியுதுங்களா பாஸ்? ஏன்னா வந்து உள்ள அந்த உள்ள ப்ரோக்ராமிங் பண்ணப்பட்டதெல்லாம் ரொம்ப உங்கள் அந்த பிஎல்சிலாம் சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும்.
சென்சிட்டிவ்.
ஏன்னா எரர் மெடிக்கலில் எரர் காமிச்சிடும். லேப்லாம் பார்த்து blood test report, ECG, heart report, மற்ற இதில் அதெல்லாம் பார்த்து வச்சுங்களேன், ஆப்ரேஷன் பண்ணுற ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள பார்த்துங்க ஃபுல்லாக ரோபோட்டிக்காக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஜீரோ எர்த்திங் இருந்தால் தான் அந்த மிஷின் பக்காவாக இருக்கும். ஸோ அதுக்கான விஷயம் பண்ணி தராங்க இது மாதிரி.
ரெண்டு விஷயம் இதுல.
ஆ
ஒன்னு வந்து நியூட்ரல் ஜீரோ ஆகிறதுக்கு, ரெண்டாவது வந்து அந்த கரண்ட்டை பேலன்ஸ் பண்றதுக்கோசரம்.
ஓகே
ஸோ இன்புட் இப்போ இன்னும் இது ஐசோலேஷன் மூலமா போட்டீங்கன்னா இன்புட்ல என்ன கரண்ட் பேலன்ஸ் பண்ணுதோ, மிஷினோட கரண்ட் என்ன பேலன்ஸ் பண்ணுதோ அதே லெவல் அங்க வந்து செகண்டரியில் கிடைச்சிரும்.
ஓகே,
ஸோ இங்க ஜாஸ்தியாகி கம்மியாகாது, இங்க கம்மியாகி இங்க ஜாஸ்தியாகுது ஆம்ஸ். ஸோ இங்க 10 ஆம்ஸ் எடுத்ததுன்னா அதே 10 ஆம்ஸ் தான் எடுக்கும், இன்புட்லேயும் எடுக்கும், அவுட்புட்லேயும் எடுக்கும்.
இன்புட்லேயே எடுக்கணுறீங்க.
இப்போ இது இல்லாம இருந்ததுன்னா இவங்க எதுக்கு பண்றாங்கன்னா மெயினா வந்து மிஷினோட கரண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
ஓ
அப்ப அவன் மிஷினோட கரண்ட் என்ன கொடுத்துருப்பான், வேல்யூ 10 ஆம்ஸ் தான் கொடுத்துருப்பான்.
ஆ
இப்போ இவங்க இந்த ஐசோலேஷன் இல்லாம போடுறதுனால இப்போ மிஷினோட கரண்ட் என்ன ஆகும், 13 ஆம்ஸ் 14 ஆம்ஸ் எடுக்கும்.
ஓ
அப்ப என்ன ஆகும், கம்ப்ரஸர் ஹை கரண்ட் எடுக்கும்போது மிஷினோட கெப்பாசிட்டி எடுக்கும்போது மிஷின் ஃபெயிலியர் ஆகும், ஜாஸ்தி ஆகும், பிரச்சனை வரும், மிஷினோட பிரச்சனை வரும்.
ஆகும், கரண்ட் பில் ஜாஸ்தி வரும், நிறைய பிரச்சனை வரும். ஓகே, அது மிஷின் சேஃப்டிக்குப்பா. கரண்ட் பில் பற்றி
அவ்வளோதான். அது ஃபர்கெட் அபவுட் it.
ஏன்னா எப்படியா இருந்தாலும் அவங்க லட்சக்கணக்கில் கட்ட தான் போகிறாங்க கரண்ட் பில்.
கரெக்டாக தான் போகிறாங்க. அது வேறு விஷயம்.
இது மிஷின் சேஃப்டிக்காக. ஸோ இது மாதிரி உங்களோட நிறுவனத்துக்கோ இல்லை உங்களோட மெடிக்கல் சம்மந்தப்பட்டதுக்கோ ஐசோலேட்டட் டிரான்ஸ்ஃபார்மர் வேணும் அப்படின்னாக்கா Mr Sridhar சார் கூப்பிடுங்க. Spark stabilizer 9841452031.
3-1 ஆல்ரெடி ஒரு மெமரியில் இருக்கும்.
கரெக்டா? ஆமாம்,
இருந்தாலும் அவர் நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா because சகலகலா வல்லவர் அவர்.
அதெல்லாம் சும்மா சொல்லிருக்காரு, அவருக்கு தெரியாது என்னை பற்றி.
அப்படிலாம் இல்லை சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். உங்களை பத்தி நீங்களே தெரியும், 20 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் நாங்க. என்ன சார் நீங்க சகலகலா வல்லவர், எல்லாத்துலயும் வந்து வல்லவரா இருக்கீங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறீங்க, எல்லாத்தையும் பண்றீங்க, டைரக்டா போய் இன்வால்வ் பண்றீங்க. அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு பிளஸ்.
உங்களுடைய இந்த அசம்பிளிங் செக்ஷன் எங்கே இருக்கு சொல்லுங்க?
சார் மடிப்பாக்கத்தில் Vasan eye care இருக்கு, அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு சார், இந்தியன் பேங்க் பக்கத்தில் sir.
இந்தியன் பேங்க் பக்கத்தில். Very good, super, right.
Thank you. எங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான், உங்களுக்கு தெரிஞ்சது நிறைய இருக்கு. உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு சொல்லிட்டு போறீங்க.
மூலமா எடுத்து சொல்லிட்டு போறீங்க நீங்க.
அந்த ஷேரிங் தான் கரெக்டா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அந்த நாலேஜ் ஷேரிங் தான். அந்த நாலேஜ் ஷேரிங் தான் நான் சொன்னது. இப்போ
கண்டிப்பா எங்களுக்கு ஒரு சில டவுட் இருந்தா கூட அதை கிளப்பி நீங்க வந்து உங்களுக்கு இருக்கிற நாலேஜ் எடுத்துன்னு வந்து எங்கிட்ட கொடுத்து எங்களுக்கு அதை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி நீங்க வந்து
அது மட்டும் இல்லை, கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் போய் பாருங்க, நிறைய டவுட்ஸ் ஏதாவது கேட்டால் கூட பதில் சொல்லுங்க. நீங்கள் உங்களுடைய இது ஐடியிலேருந்து பதில் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏதாவது டவுட்ஸ்னா கூட ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி இது இல்லாமல் வந்து servo stabiliser, oil cooled stabiliser, சர்வோல ஏர் கூல்டு இருக்குது, ஆயில் கூல்டு இருக்குது.
ஆமா,
உங்களுக்கு மினிமம் வந்து உங்களுக்கு 15 kVA up to 125 kVA வரைக்கும்,
125 சார், 600 kV வரைக்கும் பண்ணிருக்கேன் நான்.
600 kVA வரைக்கும் பண்ணிருக்காரு.
600 kV பண்ணிருக்கேன்.
ஸோ உங்களுடைய ஃபேக்ட்ரிக்கும் சரி, சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்ஸுக்கும் சரி பண்ணி கொடுப்பாரு. பட் ஆனால் அந்த ஏசி Stabilizer, இந்த டிவி ஸ்டெபிளைசர்லாம் ரிப்பேர்லாம் இவர் பண்ணுறதை நிறுத்திட்டாரு.
நிறுத்திட்டேன்.
அதில் ஒரு காலம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது 3 ஃபேஸ் சம்மந்தமான enquiries ஏதாவது வேணாலும், இல்லை சர்வீஸ் சப்போர்ட் வேணுனாலும், இது சம்மந்தமாக டவுட்ஸ் வேணாலும் கூப்பிடலாம். Spark stabiliser. Okay, super.
கண்டிப்பா sir.
Okay, ஆமாம்.
Sir thank you sir. Sakalakala TV owner
இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போ இது இப்படியே தான் கொடுத்துருவீங்களா, பாக்ஸ் ஏதாவது போட்டு கொடுப்பீங்களா?
சொல்லுங்க. இல்லை சார், இது வந்து கஸ்டமரை பொறுத்து தான் சார். இது வந்து இந்த கஸ்டமர் வந்து எனக்கு பாக்ஸோட வேணாம், இதுக்கு இதோட மட்டும் அவர் பார்த்துக்கிறேன்ட்டார்.
அது அவர் பார்த்துக்கிறேன்ட்டாரு. சரி
அவர் அப்படியே கொடுப்பாரா இல்லை அந்த எக்யூப்மெண்ட்ஸில் கூட அப்படியே வச்சிருவாரா தெரியாது எனக்கு.
சரி,
பட் அவர் வந்து வித்தவுட் என்க்ளோசர் கேட்டிருக்காரு, அவ்வளோ.
கேட்டிருக்காரு.
நாங்கள் வித் என்க்ளோசர் நாங்கள் மெயினை கொடுப்போம்.
ஓகே ஓகே.
ஸோ
அப்போ அதுக்கு உங்களுக்கு வந்து ELCB எல்லாமே வந்துடும்.
அது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு, எல்லாமே வந்துடும் அதில், எல்லாமே வந்துடும் அதில்.
ELCB வரணும். ஏன்னா எர்த்து சம்மந்தப்பட்டது இல்லை.
எர்த்து சம்மந்தப்பட்டது இல்லை அது.
ஓகே ஓகே சார், ஓகே, அதெல்லாம் போட்டு பக்காவாக கொடுத்துருவாரு.
கரெக்டாக இருக்கார் பாருங்க ஒரு அதை கொடுத்துருவேன்.
அதை இன்புட்டுக்கான கனெக்டர்ஸு.
இது வந்து இவங்க கேட்டது 10 kVA, நான் 100 kVA கொடுத்துருக்கேன். Isolation transformer 100 kVA printing machines கொடுத்துருக்கேன்.
ஓ, பிரிண்டிங் யூஸ்ல யூஸ் ஆகும்.
பிரிண்டிங் மிஷின்ஸ் ஆகும், பிரிண்டிங் மிஷின்ஸ்.
கரெக்டு. நான் பார்த்துருக்கேன்.
டெக்னிக்கலாக ஒரு பதிவை வந்து போடுறதுன்றது பெரிய விஷயம்.
ம்,
Thank you.
ஆமாம், டெக்னிக்கலாக சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதில் சாமானிய மக்களுக்கும் போய் புரியக்கூடிய இதில் நான் நடுநிலையாக சொல்லுவேன்.
அவ்வளோதான், அவ்வளோதான்,
கரெக்டு தானே?
அவ்வளோதான்.
சரி, நல்லது பாஸு. ஸோ இது மாதிரி இன்னும் இது மாதிரி Stabilizer ரிலேட்டட், யூபிஎஸ் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து வரும் பாருங்கள். நான் இது இல்லாமல் லாஸ்ட்டில் இப்போ உங்களுக்கு வந்து பின் பண்ணுறதுக்கு அதையும் பாருங்கள். ஓகே, பார்க்கலாம் பாஸ். சி வேறு சார், பார்க்கலாம் sir.
Thank you, thank you sir, thank you, thank you.
Thank you thank you thank you right.